அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 10 வருடங்களுக்கு பிறகு ஏற்பட போகும் அதிசய நிகழ்வாக எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கும்பராசினியர்களான நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மாறுதல் ஏற்படும் போது உங்களுடைய ராசிக்கான பலன்கள் மாறுபடும் போது அதை உடனுக்குடன் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு, குறிப்பா கிரகங்களுடைய நிலையின் காரணமாக என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி சுக்கிரன் தன குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ராகு இரண்டில் இருந்தாலும் ராகுவோடு சுக்கிரன் இணைந்திருப்பது நல்லதுதாங்க. அதோடு புதன் இணைந்திருப்பது சிறப்பான பலன்களை தரும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இருந்தாலும் கூட பெரும்பாலான கிரகங்கள் கும்பராசிக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை என்பதால சிரமங்கள் சற்று குறையுமே தவிர ஒரேடியாக இல்லாமல் போகாதுங்க. கொடுத்த கடன்கள் திரும்ப திரும்ப கேட்பதால் வசூலாகுங்க. அதனால் கூச்சப்படாமல் நீங்கள் கொடுத்த கடனை தாராளமாக நீங்கள் கேட்கலாங்க. வீடு வாகனம் வாங்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட இருக்குதுங்க. இந்த புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி தரும் விதத்தில் அமைய இருக்குது. எத்தனை வருமானம் வந்தாலும் அதற்கேற்ற செலவு முன்னால் வந்து நிற்குங்க. இந்த செலவுகள் சுப செலவுகளாகவும் இருக்கலாம் அல்லது விரய செலவுகளாகவும் இருக்கலாங்க. கவனமாக இருங்க. எப்பொழுதும் மனதில் அடியில் ஒரு கவலை, அச்சம் இருந்து கொண்டே இருக்குங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுபகாரிய முயற்சிகள்ல தாமதமும் தடையும் ஏற்படுங்க. அதே போல் அன்றாட பணிகள்ல நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. எக்காரணத்தை முன்னிட்டும் பிறர் பிரச்சனைகள்ல தலையிட வேண்டாங்க. இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அதே போல் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானமான மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதனால் உங்களுக்கு குடும்ப சனியாக அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அமைய இருக்குதுங்க. அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதிக அலைச்சலையும் வெளியூர் பயணங்களையும் கடின உழைப்பையும் தவிர்ப்பது நல்லதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக கோபம் வருங்க. முன் கோபத்தை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். எத்தகைய தருணங்கள்ல நாம் எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அவரது சுப பார்வை கிடைக்குதுங்க. குரு பகவான் குரு பார்க்கையில் கோடி தோஷம் விலகும் என கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த பல சிரமங்கள், பிரச்சனைகள் ஆகியவை நீங்க ஆரம்பிக்குங்க. அதே போல பண வசதி உயர ஆரம்பிக்க இருக்குது. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசியினருக்கு அந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே போல் புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்தது. நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக இந்த மாதத்தில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகு சேர்வதால் வேலை சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு உங்களுக்கு கவலையை அளிக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அவ்வளவு சாதகமாக இல்லை அப்படின்னா தற்போது நீங்கள் பார்த்து வரக்கூடிய வேலையில மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளவுதான் பாடுபட்டும் உண்மையாக உழைத்தாலும் நிர்வாகத்தினரை உங்களால் திருப்தி செய்ய இயலாதுதாங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்கள் இடைத்தரகர்களினால் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் தான் விழிப்புடன் செயல்படுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. ஜென்ம ராசிக்கு குரு பார்வை ஏற்படுவதால அலுவலக சூழ்நிலையில நீங்கள் படிப்படியாக நல்ல மாற்றம் ஏற்படுங்க. வருடம் முடியும் வரையும் இந்த முன்னேற்றம் நீடிக்குதுங்க. தற்காலிக பணியாளர்கள் தங்களுடைய பதவிகளில் நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் வர்த்தகத்துறை அனைத்திலும் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. ஜென்ம சனி நீங்கி குடும்ப சனி தற்போது நடைபெறுவதால சிரமங்கள் சற்று குறைய ஆரம்பிக்குங்க. இருந்தாலும் கூட கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால் பிரச்சனைகள் என்பது குறைவாகவே தாங்க இருக்கும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் சற்று குறைவாக தாங்க இருக்கும். சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஆனால் கடனை கட்ட முடியாத அளவிற்கு பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை ஏற்படுங்க. மன நிம்மதி அதிகரிக்குங்க. அதே போல மருத்துவ செலவுகள் ஏற்படும். இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. பிறருடன் வாக்குவாதம் செய்வது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என எச்சரிக்கை செய்து சனி ராகு சேர்க்கை இத்தகைய கிரக நிலைகள் இந்த மாதம் முழுவதுமே நீடிப்பதால தொடர்ந்து விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதும் ஜீவனக்காரகரான சனி பகவான் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் கோல்சாரத்தில் சுக்கிரன் அனுகூலமாக இருக்கும் போதெல்லாம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். இந்த காலகட்டங்களில் கூடுமான வரையில் புதிய கடன்களை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. அதே போல எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அப்படிப்பட்ட சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ளாமல் இருக்க உதவுங்க. மேலிட தலைவர்கள் ஆதரவு குறையும். கட்சியிலும் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகக்கூடும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. உங்களுடைய பேச்சில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. உங்கள் மீது மேலிட தலைவர்களுக்கு அவநம்பிக்கை இருக்குது. தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் கட்சி மாறுதலும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. கூடுமான வரையில் இந்த மாதம் முழுவதுமே மௌனமாகும். கட்சி பணிகள்ல இருந்து சிறிது விலகி இருப்பதும் நன்மை பயக்குங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா முன்கூட்டியே முயற்சித்து வைப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் நல்லபடியாக இருக்குங்க. லாபமும் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்குங்க. இருந்தாலும் கூட கால்நடைகளுடைய விஷயங்கள்ல நீங்கள் விரைய செலவுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கு. அதனால் கவனமாக இருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யம் அதிகரிக்க இருக்கு. இக்காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல வீட்டிற்கு அருகாமையிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கும் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.